ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான புதிய த்ரீ பிஹெச்கே வீடை தான் பார்க்கிறோம். இந்த வீடு இருக்கும் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து வெள்ளமடம் ஜங்ஷனின் பக்கத்தில் அண்ணா நகரில் பாதி இடம் டிடிசிபி அப்ரூவலில் வரும், பாதி இடம் அன்அப்ரூவலில் வரும். ஸோ இப்போ பார்க்குறீங்க, இது தான் வீடு. ரெண்டு சைடும் பாதை கொண்ட ஒரு அழகான புதிய வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்றரை சென்ட் இடத்தில் ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து கார் பார்க்கிங் கிடையாது. ஒன்றரை சென்ட் இடத்தில் மூணு பெட்ரூமில் வீடு கட்டியிருப்பதால் கார் பார்க்கிங் இல்லை. பைக் பார்க் பண்ணுறதுக்கு இடவசதி இருக்குது. கீழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், ஒரு bedroom, attach bathroom, kitchen. In addition ஹாலில் ஸ்டேர்கேஸ் அடியில் ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து கிழக்கு முகம் பார்த்த வாஸ்துப்படி வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து அப்ரூவல் வீடு, ஸோ லோன் எடுக்கலாம். மேலே வந்து ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் வந்து ரெண்டு சைடும் ஜன்னல், கபோர்டு அண்டு அட்டாச் பாத்ரூமும் கபோர்டு எல்லாமே கம்ப்ளீட்டு தான். இந்த வீட்டிற்கு அவங்க கேட்கும் ரேட்டு நாற்பத்தி ஏழு லட்சம். ஸோ பாருங்க, புதிய வீடு வெள்ளமடம் ஏரியாவில் நாற்பது டு ஐம்பது லட்சத்தில் வீடு தேவைப்படுவோர் இந்த வீட்டை தாராளமாக வாங்கலாம். நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கு தான் இந்த வீடு வந்திருக்கு. பால்கனியிலிருந்து தான் மேலே ஸ்டேர்கேஸ்க்கு படி போட்டிருக்காங்க. மேலே வந்து கூலிங் டைல்ஸ் போட்டிருக்கு. அதாவது சூடு உள்ளே இறங்காத அளவில் கூலிங் டைல்ஸ் பதித்திருக்கு. அண்ணா நகரில் ஃபுல் வீடு தான். ஃபுல் வீடுகள் நிறைந்த இருக்கும் அண்ணா நகரில் புதிய வீடு வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.